பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த அகில உல உலகத்தையே ஆளுகை செய்கிற ஒரு மொழியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வேர்ல்டு ஃபுல்லாக என்ன மொழி அப்படின்னு சொன்னால் நீங்கள்லாம் இங்கிலீஷ்னு சொல்கிறீங்களா? இல்லை, அன்புன்ற மொழி. ஹல்லேலூயா. அன்பு. அன்பிலான் இறைவனை அறியான். இறைவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பு உலகத்தையே ஆளுகை செய்வது அன்பு தான். உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் அன்பு இருக்கு. மிருகத்தை பார்த்தீங்கன்னா யானை, சிங்கம், புலிக்குட்டி, புலி கூட, நாய், எல்லாமே மிருகம், பறவை இனங்கள் எல்லாவற்றுக்குமே அன்பு உண்டு. அவங்க அன்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த குட்டியை பாருங்க எப்படி பாதுகாக்கிறாங்கன்னு. அந்த அன்பு வெளிப்படும். தாய்க்குட்டி, குட்டி யானை ஒன்று இறந்து போச்சான். அந்த தாய்க்குட்டி கண்ணுல இருந்து கண்ணீர் வருது பாருங்களேன். அன்பின் வெளிப்பாடு பாருங்க. அதுதான் அன்பு. இந்த அன்பு நம் வாழ்க்கையில் நிறைந்து காணப்படுமானால் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ஒரு ஹாப்பி லைஃப். ஒன்றுமே இல்லைன்னா கூட அன்பு இருந்ததுன்னா எல்லாமே இருக்கிறது போல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆமாம், அன்புக்கு அந்த சக்தி உண்டு. அன்பு தான் உலகத்தையே ஜெயிக்கிறது. குழந்தை முதல் அன்பு அன்பு வெளிப்படுது. சின்ன குழந்தை கூட அன்பை காட்டுது. கூட படிக்கிற பிள்ளைங்கிட்ட ஷேர் பண்ணுது, உதவி செய்யுது, ஹெல்ப் பண்ணுது. அன்பாக இருக்கிறவங்க நிச்சயமாக மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. உலகம் முழுவதிலும் உள்ள மொழி அன்பு அப்படின்னு ஏன் சொன்னேன்னா, இந்தியான்னு எடுத்துக்கிட்டாலே அத்தனை வகையான மொழி இருக்குது. உலகம்னு எடுத்துக்கிட்டால் எத்தனை மொழி இருக்கும். ஆனால் நம்ம தெரியாத ஒரு நாட்டுக்கு போகிறோம். அவங்களுக்கு நம்ம பாஷை தெரியலை, நமக்கு அவங்க பாஷையே தெரியலை. ஆனாலும் அன்பு ஒரு மனிதனுக்கு இருக்கும்போது அவனுடைய தேவைகளை உணர்ந்து கொள்ள நம்மளால் முடிகிறது. அவன் நமக்கு உதவி செய்கிறாங்க, நம் தேவைகளை புரிஞ்சுக்கிறாங்க. அன்பின் மொழி அவங்களுக்கு தெரியும். நம்ம அவங்களோட பேசும்போது, அன்பாக நம்ம பேசும்போது அவங்க அவங்களுக்கு அது தெரியும். அன்பின் மொழியை எல்லாருமே உணர முடியும். கோபமாக பார்க்குறது நம்ம கண்ணில் தெரியும்ல, அன்பின் மொழியும் நம்ம கண்ணில் தான் தெரியும். அன்பாக நேசிக்கிறோமா அது அவங்களுக்கு தெரியும். இந்த அன்பு தான் நம் நம் வாழ்க்கையில், ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் மிகவும் ஒரு மனிதனுக்கு முதல்ல அன்பு இருக்கணும். அவன் எவ்வளவு பெரிய அறிவாளின்றது முக்கியம் இல்லை, அவன் ஞானமுள்ளவன் முக்கியம் இல்லை, அவன் பணக்காரன் கோடீஸ்வரன்றது முக்கியம் இல்லை. முதல்ல ஒரு மனிதனுக்கு அன்பு இருக்கணும். அடிப்படையான அந்த அன்புன்றது உள்ளத்தை நிறைச்சிருக்கணும்.
வேதம் சொல்லுகிறது, உன் கண் கண்ட சகோதரனிடத்துல நீ அன்பு செலுத்தலைன்னா காணாத தெய்வத்திட்ட நீ எப்படி அன்பு செலுத்துவேன்னு சொல்லுது. பாருங்க, உன் சகோதரி உன் கூடவே இருக்கிறான், அவன்கிட்ட உன்னால அன்பு காட்ட முடியல, நான் நீ என்னை பார்க்கவே இல்லை, எப்படி என் மேல நீ அன்பு செலுத்துவ, உன்னோட பக்தியை நான் எப்படி ஏத்துக்கிறதுன்னு சொல்லுது. அப்போ முதல் அன்பு, தாய் அன்பு, இந்த அன்பெல்லாம் உண்மையானது தான். ஆனால் சகோதர அன்பை உலகத்துல மிகவும் தேவன் முக்கியப்படுத்தி பேசுகிறார். சகோதர அன்பில் நிலைத்திருங்கள், அன்பில் நிலைத்திருங்கள்னு சொல்றார். ஏதோ சும்மா பணத்துக்காக பொழுதுபோக்குக்காக கொடுக்குற அன்பு இல்லை, எதிர்பார்க்காம கொடுக்கறதான் அன்பு. இன்னைக்கு அண்ணன் தம்பிக்குள்ள ஏன் சண்டை வருதுன்னா, சொத்து பிரச்சனை பிரிக்கும் போது ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் அன்பு இல்லை, அதனால என்ன பண்றாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போறாங்க. அன்பு இருக்கிறவங்க போப்பா வச்சுட்டு போப்பா, அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுக்கலாம், தம்பி அண்ணனுக்கு விட்டு கொடுக்கலாம். மாமியார் மருமகள் இடத்துல அன்பு இல்லைன்னா சண்டை வருது. கணவன் மனைவி கடையில் அன்பு இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே சண்டையில தான் இருக்கு, எப்போ பாரு சண்டை தான். அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு, அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு நீடிய சாந்தம் உள்ளது. அன்பு சினமடையாது. அன்பு தீங்கு செய்யாது. மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய யார் நினைக்கிறாங்களோ அவங்க அன்பு இல்லாதவங்க தான். அடுத்தவங்களை கொலை பண்ணுறது, திருடுறது, பொய் சொல்றது, அன்பில்லாதவங்க தான் இந்த காரியம் செய்வாங்க. அன்பு இருக்கிறவங்க நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. அவங்க தன்னை போல மற்றவங்கள நினைப்பாங்க. வேதத்தினுடைய முக்கிய கற்பனை ஒன்று, முதல் கற்பனை, உன் தேவனிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவாயாகன்னு தான் சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட் கற்பனையே அன்புல தான் ஆரம்பிக்குது. ரெண்டாவது என்ன சொல்லுது? முழுசா தன்னை போல நீ பிறரே நேசி, அதுவும் அன்பு தான். முதல் தேவனுடைய பத்து கற்பனையில முதல் கற்பனையே அன்பு கூறுவாயாக. இறைவனிடத்துல உண்மையான அன்பு இருக்கிறவங்க உயிர்களிடத்துல அன்பா தான் இருப்பாங்க. அன்பில்லாத ஒரு பக்தி வீண். பேருக்கு சொல்லிக்கலாம், நான் அன்பாக தான் இருக்கிறேன், கடவுள் கடவுள்னு எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அன்பு இல்லாதவங்க இறைவனை அறியான். ஏன்னா இறைவன் அன்பாகவே இருக்கிறார். அன்புக்கு யார் இலக்கணும்னா கடவுள் தான். அவர் நேராக வர முடியலைன்னா சொல்லி தான் தாயை நமக்கு கொடுத்துருக்கிறார். அன்பான ஒரு வடிவாக கொடுத்துருக்கிறார் பெற்றோரை, தாய் தகப்பனை. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாது. மற்றவங்களுக்கு அநியாயம் செஞ்சான்னா அவன்கிட்ட அன்பே இல்லை.
அன்பு சத்தியத்தில் சந்தோஷப்படும், உண்மையாக இருக்கும். என்ன நடந்தாலும் அது போய் பேசாது. அன்பு இருக்கிறவங்க உண்மை மட்டும்தான் பேசுவாங்க. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாது. அடுத்தவங்களே அநியாயம் ஒருத்தன் ப கெடுக்கிறான்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து நம்ம சந்தோஷப்பட்ட நம்ம செய்யலை, ஆனால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அநியாயமாக அடிச்சுக்கிட்டு அவன் இதை பண்ணுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டா நம்மகிட்ட அன்பே இல்லை. அது அநியாயத்தில் சந்தோஷப்படும் படுவது அன்பல்ல. ரெண்டாவது, அன்பு தற்பொழிவை நாடாது. தன்னை மற்றவங்க புகழணும்லாம் நினைக்காது. சில நிறைய நினைப்பாங்க, என்னை வந்து அவன் அப்படி சொல்லிட்டானே இப்படி சொல்லிட்டானே. இல்லை, முதல்ல நான்றது நினைச்சாலே அன்பு இல்லை. நான் அப்படின்றத முதல்ல எடுத்துடணும். பிறருக்கானவற்றை நாம் பார்க்க வேண்டும், அதுதான் அன்பு. சாப்பிட போகிற இடத்துல முதல்ல நம்ம சாப்பிட்ற உட்கார்றதுக்கு முன்னாடி அவங்க சாப்பிட்டாங்களா அந்த விசாரிக்கிறது தான் அன்பு. அன்பு உள்ளவன் தனக்குள்ள எல்லாவற்றையும் மற்றவர்களுக்காக கொடுக்கிறான். அன்பு கொடுக்கும், அன்பு வாங்காது. அன்பு பிறருக்கு கொடுக்கும். அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாது. அது வந்து உண்மையில் தான், சத்தியத்தில் அன்பு சந்தோஷப்படும். அன்பு, விசுவாசம், நம்பிக்கை, இந்த மூன்றிலும் எது சிறந்தது அப்படின்னா அன்பே சிறந்ததுன்னு சொல்றார் ஆண்டவர். ஹல்லேலூயா. உலகத்தில் பெஸ்ட்டு வார்த்தை என்ன அப்படின்னா முதல்ல அன்பு தான். அந்த அன்பு இருக்கிறவங்க தான் உண்மையாக கடவுளோட பிள்ளைய பிள்ளைங்களா இருப்பாங்க, பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க தான் மற்றவங்களை உண்மையாக நேசிப்பாங்க. இல்லைன்னா எல்லாம் வேஷம். என்ன இருந்தாலும், கோடி பணம் இருந்தாலும், அவன் பெரிய ஞானம் உள்ளவனாக இருந்தாலும், பெரிய அதிகாரியாக இருந்தாலும், அன்பு இல்லாதவன் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த உயிர் என்ற மூன்று எழுத்து அந்த உடல்ல இருக்குன்றதுக்கு அடையாளம் அந்த அன்புன்ற மூன்று எழுத்து உடம்புல இருக்கணும், அந்த ரத்தத்துல இருக்கணும். அந்த அன்புன்றது உடல்ல இல்லை அப்படின்னா அவன் உயிர் இல்லாத பிணம் போன்றவன் தான். அவனால யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இல்லை, பிணத்தினால யாருக்கு பிரயோஜனம்? அன்பு இல்லாதவங்களை எல்லாருமே வெறுப்பாங்க. இன்னும் அன்பு கொடுக்க கொடுக்க அதிகமாகும், அது குறையாது. வட்டி போட்டு நம்ம பேங்க்ல பணத்தை போட்டால் வட்டியோட வாங்குற மாதிரி இன்றைக்கு நாம் கொடுக்கும் அன்பு எதிர்காலத்தில் நமக்கு அது பத்து மடங்கு நூறு மடங்காய் நமக்கு திருப்பி வரும். அன்பு பெருகும், ஒரு நாளும் குறையாது. நாம் எத்தனை பாஷையை படிச்சிருந்தாலும் சரி, எத்தனை உலக நாடுகளுக்கு சுற்றி பார்த்தாலும் சரி, நான் பெரிய லெவலில் இருக்கேன்னு சொன்னாலும் சரி, அன்பு இல்லாதவன் ஒன்றும் இல்லாதவன். அன்பு தான் உலகத்தையே ஆளுகை செய்கிறது. அந்த அன்புள்ளவர்களாய் நாம் மாறும்படியாய் இந்த நாளில் நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மளிடத்தில் இருக்கிற அந்த குறைவுகளை நாம் தேவனிடத்தில் கேட்டு நிறைவாய் நாம் பெற்றுக்கொள்வோம். அன்பிலான் இறைவனை அறியான். இறைவன் அன்பாகவே இருக்கிறார். God bless you.